32 ஃபேமிலி இங்கே குடியிருக்காங்க. 32 வீடு சைட்டில் இருக்குது. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா டெவலப்மெண்ட்டும் நீட்டாக ஃபஸ்ட் கிளாஸாக ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உடனே பால் காய்ச்சி குடியேறலாம், அந்த கண்டிஷன் இருக்குது. யூபிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 10க்கு 16 சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசிஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஹால் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டைவர்டர் மாடலில் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப பார்க்க சூப்பராக இருக்குது. ஷவர்லாம் பாருங்கள் நீட்டாகவே இருக்குது. டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல ஒரு காஸ்ட் கட்டிங் பண்ணாமல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப் டு பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாகவே இந்த சரௌண்டிங் ஃபுல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. 46 ஏக்கரில் வந்து ஒரு பிரம்மாண்டமான சைட்டுங்க. கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்காங்க. 24x7 பார்த்தீங்கன்னா வாட்டர் சப்ளை இருக்குதுங்க. 60 அடி, 40 அடி, 30 அடிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தார் ரோடு. மெயின் விஷயம், இந்த தீபாவளிக்கு நீங்கள் இங்கே பிளாட் நீங்கள் வாங்குறீங்கன்னா இடக்கரையும் இலவசம்ங்க, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது கையில் உங்கள் கையில் வெறும் 2 லட்ச ரூபா முன்பணம் இருந்தாவே போதுமானதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1 BHK, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு kitchen, attach bathroom, water tank, septic tank எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக்ரவுண்டில் பார்த்துட்டு இருக்க இந்த மாதிரி ஒரு அழகான எலிவேஷனோட வீடு பார்த்தீங்கன்னா 17 லட்ச ரூபா பட்ஜெட்டில் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, இந்த ப்ராஜெக்ட் கரெக்டாக எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டம் கொடுவாய் நியர்பைல அந்த ப்ராஜெக்ட் இருக்குது. ஸோ வீடு ஃபுல்லாக நம்ம பார்த்துடலாங்க. ஸோ வீடு வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணி நீட்டாக இருக்குது. எல்லாமே இவ்வளோ நீட்டாக ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அப்படியே உள்ளே நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு எம்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கல, பெயிண்டிங்லாம் நீட்டாக ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ரேம்ப்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரேம்ப் போட்டு பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து கட்டியிருக்காங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 46 ஏக்கர் பற்றி ஒரு பிரம்மாண்டமான சைட்டுங்க. ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ நீட்டாகவே பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1 BHK பண்ணுறாங்க, 2 BHK பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் உள்ளே வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸோ நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டிகோ ஆப்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ கார் நிப்பாட்டுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேசியஸான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டருக்குலாம் ப்ராப்ளமே கிடையாதுங்க. 24x7 பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சப்ளை ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்க டேங்க் இருக்குங்க. ஸோ இது ஸ்டெப்புக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து கிரைண்டர் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அழகாக டீ குட் டோர் வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுவும் நீட்டாக இருக்குது. ஸோ உள்ள ஹால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10க்கு 16 சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான வந்து ஹால் வந்து கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா யூபிஎஸ் வந்து விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெருசாக இருக்குது, பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்படியே நான் ஹால்க்குள்ளே நேராக வரும்போது பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து ஓப்பன் ஒரு பெருசாக கிளாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எல்லாமே நீட்டாக வந்து இந்த வீட்டை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அப்படி நம்ம கிச்சன் பார்த்துடலாம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு பாட்டம் வந்து டைல்ஸ்லாம் ஒட்டி நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்லாம் ஒட்டி ஃபினிஷிங் நீட்டாக இருக்குது. ஸோ உங்கள் வாஷ் பேஷனுக்கு அது போக ஆரோ பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா யூபிவிசியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அழகாக நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு ஒர்க்கும் எக்ஸ்ட்ரா பண்ண வேண்டியது அவசியம் கிடையாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணி பக்காவாக இருக்குது. ஸோ வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 2 விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 விண்டோ ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. வென்டிலேட்டருக்கு ஹோலில் கரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ தெளிவாக இருக்குதுங்க பார்க்க. மேலே லாஃப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. So kitchen full model kitchen வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. 10க்கு 16 சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசிஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஹால் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1 BHK கட்டி கொடுத்துட்ருக்காங்க, 2 BHKக்கும் பிளான் பண்ணி கட்டி கொடுத்துட்ருக்காங்க. 1 BHK வந்து பார்த்தீங்கன்னா 17 லட்ச ரூபா பட்ஜெட்டில் பண்ணுறாங்க, 500 ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. 2 BHK வந்து பார்த்தீங்கன்னா 24,50,000 பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 2 BHK concept பண்ணியிருக்காங்க. ஸோ 2 பெட்ரூம் வந்துங்க, 2 பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் மாஸ்டர் பெட்ரூம் காமிச்சிடறேன் பாருங்க. ஸோ 10க்கு 10ங்க சைஸ் பண்ணி நீட்டாக ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து லாஃப்ட் ப்ரொவிஷன்லாம் கொடுத்து நீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் நீட்டாகவே பண்ணி வச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட் வந்து பால் காய்ச்சி குடியேறலாம். அந்த கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு இருக்குங்க, தெளிவாகவே உங்களுக்கு இருக்குது. ஸோ டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல ஒரு காஸ்ட் கட்டிங் பண்ணாமல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப் டு பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாகவே இந்த சரௌண்டிங் ஃபுல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டைவர்டர் மாடலில் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப பார்க்க சூப்பராக இருக்குது. ஷவர்லாம் பாருங்கள் நீட்டாகவே இருக்குது. உங்களுக்கு வந்து ஹீட்டர் பாயிண்ட் எல்லாமே தெளிவாக முன்னாடி பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷன் ஹோல்ஸ் எல்லாமே தெளிவாகவே இருக்குது. நீங்கள் தாராளமாக ஒன் டைம் விசிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ இந்த வீடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 24,50,000 பட்ஜெட்ல வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ டோர்லாம் ரொம்பவே நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஃப்ட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணி நீட்டாகவே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் வந்துருதுங்க, 2 பாத்ரூம் வந்துருது. ஸோ உங்களுக்கு அவுட்டர் பாத்ரூம் தனியாகவே ஒன்று இருக்குதுங்க. ஸோ இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற கான்செப்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து லாஃப்ட் க்ளோஸும் பண்ணி ஸோ 2 விண்டோ வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ வென்டிலேஷனுக்கு ப்ராப்ளமே கிடையாதுங்க. ஸோ அழகாக வந்து ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு சூப்பரான வீடுங்க. ஏன் சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 24,50,000 பட்ஜெட்லேருந்தே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதே 1 BHK போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு kitchen, attach bathroom, water tank, septic எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 17 லட்ச ரூபா பட்ஜெட்டில் பண்ணுறாங்க. 17 லட்ச ரூபாய்க்கு வீடு மட்டும் கிடையாதுங்க, இடம் ப்ளஸ் வீடு ரெண்டுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 17 லட்ச ரூபா பட்ஜெட்டில் பண்ணுறாங்க. இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 BHK போடுற மாதிரி இருந்தால் 2 பெட்ரூம், ஒரு hall, kitchen, attach bathroom, water tank, septic எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 24,50,000 பட்ஜெட்டில் பண்ணுறாங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ நான் ஆல்ரெடி 2 பாத்ரூமுக்கும் சொல்லியிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ மொட்டை மாடிக்கு போகிற படி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கார் நிப்பாட்டிக்கலாம், ஒரு 4 டூ வீலர் நிப்பாட்டிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கார்டனிங் ஸ்பேஸ் நீட்டாகவே இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சின்ன ஃபேமிலிக்காக ஒரு சூப்பரான வீடு அழகாக சொல்லாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உடனே தங்கி குடியேறலாம், அந்த கண்டிஷனில் இருக்குதுங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. லைவ் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நல்ல கெப்பாசிட்டி இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வாட்டர் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் பார்க்க நீட்டாக வந்து மூடியெல்லாம் போட்டு நீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி பிடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே வந்து டேப் வந்து கொடுத்துருக்காங்க. சுற்றி வந்து காம்பவுண்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல்லா ப்ரொவிஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக வந்து நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து சுருக்கி போட்டு கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓவர் டேங்க் கொடுத்து ஸோ நீட்டாக வந்து ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா டெவலப்மெண்ட்டும் நீட்டாக ஃபஸ்ட் கிளாஸாக ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உடனே பால் காய்ச்சி குடியேறலாம், அந்த கண்டிஷன் இருக்குது. இந்த லைனில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வீடு சேல் ஆகி முடிஞ்சிருச்சுங்க. ஒரு வீடு மட்டும் அவைலபிள் இருக்குது. அதுபோல் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வீடு பார்த்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இங்கே போயிட்டு இருக்கு. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 32 ஃபேமிலி இங்கே குடியிருக்காங்க. 32 வீடு சைட்டில் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா 3 வீடு பார்த்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 46 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான சைட்டுங்க. டெவலப்மெண்ட் நீட்டாக பண்ணியிருக்காங்க.
நம்ம கொடுவாய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நியர்பை ஃபெசிலிட்டிஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நியர்பை IT park இருக்கனால ஃபியூச்சரில் கண்டிப்பாக நல்ல ஒரு அப்ரிசியேஷன் ஆகக்கூடிய லேண்டுங்க.
மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்காங்க. 24x7 பார்த்தீங்கன்னா வாட்டர் சப்ளை இருக்குதுங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி சர்வேலன்ஸ் இருக்குது, செக்யூரிட்டி சர்வீஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 60 அடி, 40 அடி, 30 அடிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தார் ரோடு வந்து சைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ 2.75 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க் ஆப்ஷன் மட்டுமே கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்குற கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து நிறையவே கொடுத்துருக்காங்க. இங்கே மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2,60,000 பட்ஜெட்லேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. ஒரு நீங்கள் சைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 3,60,000 நீங்கள் கிரையுமே பண்ணிக்கலாங்க. அந்த கண்டிஷன் இருக்குது. மெயின் விஷயம் இந்த தீபாவளிக்கு நீங்கள் இங்கே பிளாட் நீங்கள் வாங்குறீங்கன்னா இடக்கரையும் இலவசம்ங்க, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது போக வீடு வாங்குற எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இபி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் அழகாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. நம்ம திருப்பூர் சரௌண்டிங்கில் கொடுவாயில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடுகள் கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1 BHK, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு kitchen, attach bathroom, water tank, septic tank எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 17 லட்ச ரூபா பட்ஜெட்டில் பண்ணுறாங்க. இது கையில் உங்கள் கையில் வெறும் 2 லட்ச ரூபா முன்பணம் இருந்தாவே போதுமானதுங்க. இதே வந்து நீங்கள் 2 BHK போகிற மாதிரி இருந்தால் கையில் பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்சம் அமௌண்ட் இருந்தால் போதுமானது. ஸோ எல்லா கான்செப்ட்லையும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. 1 BHK, 2 BHK, 3 BHK, 4 BHK நீங்கள் என்ன மாதிரி பிளானில் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே அழகாக வந்து வீடு கட்டி கொடுத்துட்ருக்காங்க. SAI GOLDEN AVENUE பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களோட 36வது ப்ராஜெக்ட்டுங்க. ஸோ ப்ராஜெக்ட் பெரிய ப்ராஜெக்ட்டுங்க, டவுன்ஷிப் ப்ராஜெக்ட்டுங்க. மெயின் விஷயம் இங்கே வாங்குற இடம் வாங்குற வீடு வாங்குற எல்லா கஸ்டமருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடக்கிரை மட்டும் பார்த்தீங்கன்னா பட்டாமதி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சூப்பரான ஆப்ஷன் நிறைய பண்ணியிருக்காங்க. மெயின் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டவுன்ஷிப் ப்ராஜெக்ட்னால கிட்டத்தட்ட நிறைய வீதிகள் இருக்குங்க. எல்லா வீதிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் பேர்கள் வச்சிருக்காங்க. ஆவணி வீதி, புரட்டாசி வீதி. ஸோ தமிழ் பேர் மற்றும் தமிழ் சார்ந்த பேர்கள் நிறைய வச்சிருக்காங்க. இதுவும் பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க. ஸோ நியர்பையில் அது பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் நிறையா இருக்குதுங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே அவினாசிபாளையம் பிரிவு இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் காலேஜ் இருக்குது, டெப்ஸ் காலேஜ் இருக்குது, பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்ரீராம் காலேஜ் இருக்குது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா காலேஜ் வந்து நிறைய அவைலபிள் இருக்குது. ஏஜி காலேஜ் இருக்குது. ஸ்கூல் எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு சைட்டுக்கு வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா விவேகானந்தா அகாடமி ஸ்கூல்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸ் இருக்குது. ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா AMC hospital இருக்குது. கிட்டத்தட்ட 7 டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது, 4 பேங்க் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குடியிருக்க தேவையான எல்லா டெவலப்பும் நியர்பை இருக்குதுங்க. ஸோ நீங்கள் ஒருக்கா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் வாங்கினா கூட ஒரு சூப்பரான பிளேஸுங்க. இடமா கொடுத்துட்ருக்காங்க, வீடு கட்டி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இறக்கடையும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா பிளான் ஃபுல் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இபி ஆப்ஷன் வந்து ஃப்ரீயாக பண்ணுறாங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச வீடு அழகாக புக் பண்ணி நீங்கள் கிரையம் பண்ணிக்கங்க. கீழே வந்து நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி.